உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூராதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை. 1 யோவான் 2:15. தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை மனிதர்களை பிரியப்படுத்த நாம் செய்ய முற்படுவோம் என்றால் மற்றவர்களால் அல்ல, நமக்கு நாமே தண்டனையை வருவித்துக் கொள்வோம் என்பதை அறிவீர்களா? சகல ராஜாக்களை பார்க்கிலும் ஞானத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்ற சாலமோன் ராஜா முதிர் வயதில் தன்னுடைய மனைவிகளை பிரியப்படுத்த செய்த காரியத்தினால் தேவனுக்கு கோபம் உண்டாகி ராஜ்யபாரத்தை இழந்ததை பரிசுத்த வேதாகமம் நமக்கு அறிவிக்கிறது. இந்த உலக ஆசீர்வாதங்களை இழந்தாலும் தேவனுடைய பிரசன்னத்தை காத்துக்கொள்ள ஜாக்கிரதையாக இருப்போம். நாம் மனுஷர்களை பிரியப்படுத்தினால் தேவனுக்கு ஊழியர்களாய் இருக்க முடியாது. அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வேளையிலும் நாங்கள் எங்களை உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே, நாங்கள் மனிதர்களை பிரியப்படுத்தினதையும் உம்மை பிரியப்படுத்தாமல் வாழ்ந்ததையும் தயவாய் எங்களுக்கு மன்னித்தருளும். தேவனே, நாங்கள் இந்த உலக ஆசீர்வாதங்களுக்காக உம்முடைய பிரசன்னத்தை இழந்து விடாமல் ஜாக்கிரதையாக இருக்க உதவி செய்யும். நீர் எங்களோடு இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.